குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான அரிசி பகிர்ந்தளிக்கும் தேசிய நிகழ்ச்சி திட்டம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களின் ஆலோசனைக்கு அமைவாக குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு இலவச அரிசி வழங்கும் தேசிய நிகழ்வு கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தனின் பங்கு பெற்றுதலுடன் கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச செயலக பிரிவில் பிரதேச செயலாளர் திருமதி ஜெயானந்தி திருச்செல்வம் தலைமையிலும் கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேச செயலாளர் பிரிவில் பிரதேச செயலாளர் எந்திரி அருண் தலைமையிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில் கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச செயலக பிரிவில் தெரிவு செய்யப்பட்ட ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு குடும்பங்களுக்கான அரிசி பொதி வழங்கும் நிகழ்ச்சி திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு கும்புருமூலை பலநோக்கு மண்டபத்திலும், அதேபோன்று கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேச செயலக பிரிவில் தெரிவு செய்யப்பட்ட ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் குடும்பங்களுக்கான அரிசி பொதி வழங்கும் ஆரம்ப நிகழ்வு வட்டவான் கிராம சேவகர் பிரிவில் ராலோடை பலநோக்கு மண்டபத்திலும் இடம்பெற்றிருந்தது. நாடு பூராகவும் குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களின் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் முகமாக குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு தலா இருபது கிலோகிராம் அரிசி என்ற அடிப்படையில் முதற்கட்டமாக பத்து கிலோகிராம் அரிசி பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த நிகழ்வில் கோரளைப்பற்று பிரதேச பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் ராஜேந்திரன் கங்காதரன், கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேச பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் சுதர்சன், கணக்காளர் மோகனகுமார், கல்குடா போலீஸ் நிலைய உப போலீஸ் பரிசோதகர் கருணாமூர்த்தி வினோத், கிராம உத்தியோகஸ்தர் ஜெயராசா லோபனராஜ் உட்பட கிராம உத்தியோகஸ்தர்கள், கிராமிய அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் எங்கள் நாடு மிக மோசமான ஒரு பொருளாதார இழப்பை சரிவை சந்தித்தது. அதிலே மக்கள் தாங்க முடியாத துன்பங்களை அனுபவித்தார்கள். இந்த சூழலிலே அரசியல் ரீதியான மாற்றங்கள் இந்த நாட்டை ஒரு தனி மனிதனாக இருந்த ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமராகி ஜனாதிபதி ஆகினார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாடு ஒரு படிப்படியான முன்னேற்றத்தை சென்றதன் காரணமாக கட்டுமானத்துறை ஆரம்பித்திருக்கிறது. முக்கியமாக ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் கிராமிய வீதி அமைப்புக்காக எனக்கு பத்து பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. அதை விட வேர்ல்ட் பேங்க் உலக வங்கி திட்டத்திலே அதை விட ஏழு பில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆடிய ஊடாகவும் அல்லது எட்டரை பில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டதன் காரணமாக இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே கிராமிய வீதிகள், குறிப்பாக மணல் வீதிகளற்ற கிராமங்கள், மணலால ஒரு ஆட்சியை நடந்து போகக்கூடாது, அல்லது ஒரு சைக்கிளை உரிந்து போகக்கூடாது, ஒரு மீன் பொட்டியை தூக்குறதுக்கு நீங்க கஷ்டப்படக்கூடாது, ஐ கட்டி கரக்கடைக்கு வந்து இறங்கணும் அப்படி என்ற நோக்கத்துல எல்லா மண் வீதிகளையும் திறன் வீதியா போடுறன்றதும் நீங்கள் மெல்ல மெல்ல வளர்ந்து வர வேண்டும். சொந்த காலில் நிற்கக்கூடிய சூழலை நாங்கள் உருவாக்க வேண்டும். சொந்த காலில் நிற்கக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும் என்றால் உறுதியான நாடொன்று இருக்க வேண்டும், உறுதியான தலைமைத்துவம் இருக்க வேண்டும், உறுதியான அரசியல் கட்டமைப்பு இருக்க வேண்டும். அவர்களுக்கு நிச்சயமாக பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் அவர்கள் காலடியிலே வருமானம் வரக்கூடிய தொழிற்சாலைகளை தான் அமைக்க முடியும். அல்லது என்னவென்றால் அவர்கள் கூலிகளாக வெளிநாடுகளுக்கும் அல்லது ஏனைய மாவட்டங்களுக்கும் சென்று வரதை தவிர்க்க முடியாத சூழல். இந்த இலக்கை நோக்கி நாங்கள் நகர வேண்டுமாக இருந்தால் நான் ஏற்கனவே சொல்வது போல பொருளாதாரத்தில் முயற்சி வேண்டும், நிப்பாட்டப்படாத மின்சாரம் வேண்டும், போக்குவரத்து இலகுபடுத்தப்பட வேண்டும் என்று பல விடயங்கள் இருக்கிறது. இந்த விடயங்கள் நடந்தால் நிச்சயமாக பொருளாதார அபிவிருத்தியிலே முதலீட்டாளர்கள் வருவார்கள். அந்த முதலீட்டாளர்களை கொண்டு வருவதிலே கணிசமான பங்கை நாங்கள் வகிக்கிறோம். சமூக பொருளாதார மாற்றத்திலே பல விடயங்கள், போர், சுனாமி, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய மூதாதையர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய பிரச்சனைகள், பல விடயங்கள் தாக்கம் செலுத்துகிறது. இவற்றையெல்லாம் உடைத்தெறிந்து ஒரு ஆளுமையான சமூகத்தை உருவாக்கி எதிர்கால சந்ததியை உறுதியான தளத்தில் வாழ வைப்பதுதான் எங்களுடைய அரசியல் பணியாக இருக்கிறது. அதுக்காக நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கோம். அந்த அடிப்படையில் நாங்கள் ஒன்றுபட்டு செயலாற்றுவோம் என கூறி இந்த ஏற்பாடு செய்த டி எஸ் அவர்கள், கிராம மக்கள் அதிகாரிகளுக்கும் இந்த நிகழ்வை நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.